நரேந்திர மோடி நான் ஒரு வீட்டுல மாடு கொடுக்கிற பசுமாடு இந்த பசுமாடை வளர்த்துக்கோ நல்லா பால் கொடுக்கும் நீ பால் கறந்துக்கும் தீவனம் போடணுமே டெய்லி பசுமாட்டுக்கு புண்ணாக்கு வைக்கணுமே பசுமாட்டுக்கு தவிடு கொடுக்கணுமே ஆமா எல்லாம் தான் கொடுக்கணும் அப்ப எங்களுக்கு வசதி இல்லையா அப்படியா மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரேன் நீ பசுமாட்டுக்கு தவிடு போய் புண்ணாக்கு நல்ல பசும் தீவனம் எல்லாம் கொடு அது பால் கறக்கும் அந்த பாலை நீயே வச்சுக்கோ எனக்கு ஒண்ணு கொடுக்க வேண்டாம் உனக்கு ஒரு நிதி உதவி தான் தர்றேன் அப்படின்னு அந்த டிஎம்கே காரன் சொன்னார் அந்த திமுக கார் என்ன பண்ணிட்டான் சூப்பரா எனக்கு பசு பிடிக்காது நீங்க தான் கோமா தான் எங்களுக்கு கோம அப்ப மோடி சொன்னாரு உனக்கு பசு வேணானா விட்டுருவான் விட்டுருவோம் இஷ்டம் பசு வேண்டான்னு சொல்ற உரிமை உனக்கு இருக்கு வளர்த்துக்கடா உனக்கு நல்லதுடா பால் கிடைக்கும்டான்றேன் எனக்கு பால் வேணா அது வேணா பசு வேணாங்கிற விட்டுரு அப்படின்ட்டு மோடி வந்துட்டார் திரும்ப அவன் மோடியாக வந்து என்ன கேட்குறேன் நான் பசு தானே வேணான்னு அந்த பத்தாயிரம் ரூபாய் வேணான்னு சொல்லணும்னா அதை இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுன்றான் இப்போ புரிய திமுக பிரச்சனை என்னன்னு புரியுது உங்களுக்கு மகேஷ் பொய்யாமொழி அதை தான் பேசுகிறாரு ஸ்டாலின் அதை தான் பேசுகிறாரு இவங்களுக்கு ஊது குழுவில் தமிழ்நாட்டில் ஊடகங்களில் அதை சொல்லுது மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டது தேசிய கல்வி கொள்கையில் சேராததால் அதை அமல்படுத்தாதால் உங்களுக்கு நிதி இல்லைன்னு சொல்லுவேன் அது தாண்டா நிதி பிறகு அதுல என்னென்ன சொல்லிருந்தோம் அதெல்லாம் செய்யணும் அதுக்கு பணம் வேணும்போது தர்றோம் பசுமாடு வளர்த்த செலவாகும் அதனால பத்தாயிரம் தர